புள்ளியாரப்பா, எல்லாரையும் நல்லபடியா வைப்பா. எங்களோட எல்லா காரியங்களும் வெற்றி அடையணும். உன்னைத்தான் நம்பி இருக்கோம். ஒரு முக்கியமான விஷயம், எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும், அதை மறந்துடாத. ஏன் பாட்டி குழம்புல உப்பே போடலையா?
உப்பு போடலையா? மறந்துட்டேன் போல இருக்குப்பா. என்ன பண்றது, வயசாயிடுச்சு. சாப்பிடு. என்னடா துப்புற?
அத்தனை உப்பையும் அள்ளி கொட்டிட்டியா?
உப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சா?
ஆமா.
அதுக்கு ஏன்டா கோச்சுக்கிற? இப்ப பாரு, சரி பண்ணிடுறேன்.
இரு,
என்ன? ஐயோ, ஏண்டா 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 எந்திரிச்சிட்ட?
நீயே குடி. ஏன் பாட்டி இப்படி கொடுமை பண்ற?
ஏன்பா, நான் என்ன சின்ன பொண்ணா? வயசாயிடுச்சு, ஞாபகம் மறதி ஜாஸ்தியா ஆயிடுச்சுப்பா.
தெரியுது இல்ல, சமையலுக்கு ஒரு சமையல்கார வச்சுக்கனா கேட்க மாட்டேங்கிறிய.
கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னா நீ கேக்குறியா?
எனக்கு ஏத்த மாதிரி நல்ல அழகா வசதியா படிச்ச பொண்ணா பாருங்கிறேன்.
அட ராசகோபாலு, கண்ணு ராசகோபாலு, உங்க அப்பனோட கூட பிறந்தவ உனக்குன்னு ஒரு பொண்ணை பெத்து போட்டு போயிருக்காளப்பா.
ஐயோ ஐயோ, 5ஆம் கிளாஸ் படிச்ச அந்த பட்டிக்காட்டு பொண்ணை என்ன கட்டிக்க சொல்றியா? அட்லீஸ்ட் அழகா இருந்தாலும் பரவாயில்ல, பொண்ணா அது மரப்பாச்சி பொம்மை மாதிரி.
அப்பா அவ ஒல்லியா தாண்டா இருந்தா, இப்ப நல்லா கொழு கொழுன்னு இருக்கான்னு உங்க மாமா கடுதாசி போட்டிருக்காரு.
என்னோட வருங்கால பொண்டாட்டி எப்படி இருக்கணும் தெரியுமா? இங்கிலீஷ் பேசணும், நாகரிகம் தெரிஞ்சவளா இருக்கணும்.
இதுதான் உன் முடிவா?
திரும்ப திரும்ப நீ எவ்வளவு தடவை கேட்டாலும் இதான் என்னோட பதில். எனக்கு ஆபீஸ் டைம் ஆச்சு, வரேன் கிழவி.
அடியே அவையாம்பா, காயாம்பு, அலமேலு, சிவபாக்கியம், எல்லாரும் இங்க வாங்கடி, வாங்க, வந்து இந்த அநியாயத்தை கேளுங்க.
என்னத்த இன்னைக்கு என்ன விஷயம்?
நேத்து பிறந்த பைய என்ன சொல்றான் தெரியுமா? முறை பொண்ண கல்யாணம் பண்ணிக்க மாட்டானா, அவன் நாட்டு புறமா பட்டணத்து பொண்ணுதான் வேணுங்கிறான். இவன் நடவண்டி தள்ளிக்கிட்டு இருந்தப்பவே இவனை பெத்தவங்க ஒருத்தர் பின்னால ஒருத்தரா இந்த உலகத்தை விட்டே நடைய கட்டிட்டாங்க. இவனை நான் எப்படி எப்படி எல்லாம் வளர்த்தேன். எப்ப பார்த்தாலும் மூக்குல சளி ஒழுவிக்கிட்டே இருக்கும். மூச்சு இழுத்தா உள்ள ஓடும், மூச்சை விட்டா சளி மூக்குல கொத்தையா அப்படியே தொங்கும்.
ஐயோ
கண்டதை தின்னுட்டு அடிக்கடி பேதியாகும். வீடு பூரா அசிங்கம் பண்ணி வைப்பான். இந்த திருட்டு பயலுக்கு எந்த சிறுக்கி கழுத்து நீட்டுவா என் பேத்திய விட்டா? செத்து போன என் பொண்ணோட கடைசி ஆசையை கூட நிறைவேற்றல. இன்னா இவன் நல்லா இருப்பானா? உருப்பிடுவானா? வாழ்வானா?
ஐயோ பாட்டி, போரும் பாட்டி, ஊரை கூட்டிய மானத்தை வாங்காத.
பேர்
சின்ன வயசுல நான் மூக்குறிஞ்சது பேதியானது அதெல்லாம் இவங்களுக்கு தெரியணுமா? உள்ளவா பாட்டி? ஏன்?
முடியாது, வர முடியாது. நீங்களே சொல்லுங்க, இவன் செஞ்சது நியாயமா? இல்ல.
ஐயோ சரி பாட்டி, நீ சொன்னா லக்ஷ்மி என்ன, லக்ஷ்மியோட அம்மாவையே நான் கல்யாணம் கட்டிக்கிறேன்.
அட பாவி, அவ என் வயித்துல பிறந்த என் மகடா, நீ அவளுக்கு மருமகன்டா.
ஐயோ சரி பாட்டி, உள்ளவா பாட்டி.
லட்சுமியை கட்டிக்கிறியா?
சரி.
அப்படிவா வலிக்கு. அடே ராசகோபாலு, இந்த படை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா?
வேணாம் பாட்டி, இப்பவே உள்ளங்கால்ல இருந்து உச்சந்தலை வரைக்கும் அரிக்குது. உள்ளவா பாட்டி?
அரிக்குதா நீ உள்ள போ, நான் வந்து சொறிறேன். ஏ ராசா,
எல்லாருக்கும் போயிட்டு வரட்டுமா? வரேங்க.
என்னடி ஏண்டி நிக்கிறீங்க? ஏண்டி இங்க என்ன மோடி வித்தியா காட்டுறாங்க? அடி பொங்கடி வேலையத்தவளுங்களா வந்துட்டாளுங்க. ஊரா விட்டு விஷயம்னா ஆளா பறக்குறாளுங்க. பொங்கடி நாய்ங்களா.
வாடி, அங்க பாத்தியாடி உன் மாப்பிள்ளைய? பாடி பக்கத்துல பாரு.
என்னடா பொண்ணு மாதிரி தலையை கீழே குனிஞ்சிட்டு உட்காந்துருக்க? நல்லா நிமிர்ந்து உட்காரு, எல்லாரும் உன்னை பாக்குறாங்கல்ல. ராசகோபாலு, லட்சுமி ஒளிஞ்சு நின்னு உன்னையே பாத்துக்கிட்டு இருக்காடா. நீ இப்பவே நைசா பாத்துக்க. பாரு, அங்க பாருடா. என்னடி என்ன என்னடா?
பாட்டி, பொண்ணு கிளிமா இருப்பான்னு சொன்னேன், மூக்குதான் வளைஞ்சிருக்குன்னு பார்த்தேன். இப்படி பல்லும் போஷமா வந்து நிப்பான்னு சொல்லவே இல்லையே பாட்டி. அவ பல்ல பாத்தியா? ஒரு கல்யாணத்துக்கே தேங்காய் திருவலாம் போல இருக்கு.
என்னது தேங்காயா? ஏண்டா உனக்கு என்ன கண்ணா கெட்டு போச்சு? ஐயோ, அவ பல்லு முத்தடிக்க வச்ச மாதிரி அப்படியே அழகு சொட்டுதுடா.
ஐயோ
பாருடா பாருடா பாரு.
ஐயோ பாட்டி, முதல்ல உன் கண்ணாடியை மாத்தணும்.
என்ன? எதுக்கு மாத்தன?
நீ சரியா பார்க்கல.
யாரு?
அந்த பள்ளியை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு.
பல்லியா? வாயில போடு. பொண்ணு வரப்பாராடா, நல்லா பாத்துக்க.
ஐயோ.
வந்துட்டா வந்துட்டா, வர்றா வர்றா பாரு. குடு குடு. ராசகோபாலு பாருடா, பொண்ணு காப்பிய வச்சுக்கிட்டு நிக்கிறாள்ல. இந்த பாரு, இப்பவே நல்லா பாத்துக்க, அப்புறம் என்கிட்ட பாக்கலன்னு சொல்லக்கூடாது. பாரு.
ராசகோபாலு,
ஆ லக்ஷ்மி.
அடே அடே, நான்டா நான்டா பல்ல உடப்பேன். படவா பறக்கிறான். பட பட பொச கட்ட பயல, கொஞ்ச நேரத்துல கொலை நடுங்க வச்சுட்டானே. சரி சரி, வாங்க வாங்க.
வா வா, நீங்களா?
என்னடா பண்ற? வா வா.
வா.
இப்படி கட்டில்ல ரெண்டு பேரும் எதிர எதிரா உட்காருங்க உட்காருங்க.
ம் ம்
நேரா உட்காருடா, உட்காரு. காலை சம்மணம் போட்டுக்க. நீ இந்தா. அப்படித்தான். இந்தா இந்தா, இத புடி.
என்ன இவ்வளவு பெரிய சாத்துக்குடி? எதுக்கு இது?
பூ பந்துடா. இத இப்ப நீங்க ரெண்டு பேரும் பந்து விளையாடணும்.
பந்து விளையாடணுமா? பாட்டி, பந்து விளையாடுற நேரமா இது? இது என்ன ஃபர்ஸ்ட் நைட் ரூமா இல்ல ஒலிம்பிக்ஸ் கிரவுண்டா? நீ வேற நடுவுல அம்பையர் மாதிரி நின்னுட்ட. அவர் எதுக்கு ஸ்கோர் எழுத போறாரா?
உனக்கு இதெல்லாம் புரியாது.
கேவலம் இந்த பந்தை விளையாடுறதுக்கு இவ்வளவு செலவழிச்சு கல்யாணம் பண்ண?
சாந்தி முகூர்த்தத்துக்கு இப்ப நல்ல வேலை இல்லப்பா.
இப்ப இல்லைன்னா அப்புறம் எப்போ?
2:37 தான் நல்ல முகூர்த்தம்.
பாட்டி, என்னோட பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. நீங்க சொல்றதை நான் நம்ப தயாரா இல்ல. 2:37 வரைக்கும் என்னால தாங்க முடியாது. நான் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டேன். எங்க ரெண்டு பேரையும் தனியா விட்டு நீங்க வெளில போங்க.
ராசகோபாலு, நான் சொல்றத கொஞ்சம் கேளுடா.
கேட்க முடியாது. இனிமேல நீ சொல்றத கேட்க நான் ஒண்ணும் சின்ன பையன் கிடையாது. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நான் சொல்றத கேட்க முடியாதா?
முடியாது, முடியவே முடியாது.
முடியாது,
என்ன போங்க.
6 வருஷத்துல என் புருஷனை முழுசாவே நான் பார்த்ததில்ல. 7வது வருஷம் என் மாமியாக்காரி மண்டைய போட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் பார்த்தேன். ஏன் பெரியவங்க கிட்ட ஒரு மட்டு மரியாதை அப்படி எல்லாம் இருந்தோம். அது அந்த காலம். அந்த காலம் இப்ப வருமா?
ஐயோ போரும் பாட்டி போரும். நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன். வேணும்னா என்னோட ஃபர்ஸ்ட் நைட்டை 10 வருஷம் தள்ளி வச்சுக்கிறேன். நல்ல விஷயத்தை 4 பேருக்கு முன்னாடி நடு ரோட்ல போட்டு நான் அடிக்காத பாட்டி.
ஏ ராஜா, நான் எதுக்குடா இதெல்லாம் பண்றேன்?
என் நேரம்.
அது இல்லடா, உன் நல்லதுக்குடா.
ஓ,
பெரியவங்களை மதிச்சு நடந்தா தான் இளசுகளுக்கு நல்லது. சரி சரி, நீ உள்ள போ, நான் தான் வந்துடுறேன்.
தயவு செஞ்சு உள்ளவா பாட்டி.
வந்துடுறேன்டி என் கண்ணு. ராஜா போ போ கண்ணு.
கண்டிப்பா வந்துரு. வா.
அப்புறம் ஏண்டி நிக்கிறீங்க? அதான் முடிஞ்சு போச்சுல்ல. ஏண்டி அக்கா போறோம்னா தூக்கம் கூடவா கலைஞ்சு போயிடு. வாங்க வாங்க, போய் தூங்குற வேலையை பாருங்க. பந்து ஆடுறீங்களா? ஆடுங்க ஆடுங்க. டே, என்னடா இப்படி ஆடுறீங்க? ஆடவே தெரியல. நான் வருமா, நான் ஆடி காட்டுறேன். இங்க பாரு, பாரு, அப்படி போடு.
ஐயோ,
மெதுவாடா. பூ பந்து முரட்டுத்தனமா வீசினா கசங்கி போகும். பொண்டாட்டியும் அப்படித்தான்.
அடடா, என்ன தத்துவம், அப்படி புல்லு அரிக்குது. ஏன் பாட்டி, தாத்தா உங்ககிட்ட அந்த காலத்துல நிறைய விளையாடி இருப்பாரோ?
சி போடா, எனக்கு வெக்கமா இருக்கு.
ஏன் பாட்டி, நியாயமா இந்த பந்தை பொண்டாட்டிக்கிட்ட தானே ஆடணும்?
ஆமா, ஏன் கேக்குற?
இல்ல அவ பாட்டுக்கு சும்மா உட்காந்துட்டு இருக்கா, நீ பாட்டுக்கு ஆடிட்டு இருக்கியேன்னு கேட்டேன்.
இது இது எப்படி ஆடுறதுன்னு உங்களுக்கு கத்து கொடுக்குறேன்டா. ஏமாடி நீ வா வா, வந்து உட்கார்.
வா ஆமா, வா வா வாடிமா.
அப்படியே
ஐயா,
இந்த ஆடு ஆடு போடு. போடு நீ. அட பாத்துடா. ஐயோ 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 ஐயோ, ஐயோ ஐயோ, என்னமோ கடிச்சிருச்சே.
ஐயோ பாட்டி, பாட்டி என்னாச்சு பாட்டி சொல்லுங்க.
ஐயோ கடுக்குதுமா கடுக்குதுமா கடுக்குதுமா.
எங்க? ஐயோ மாமா, பாட்டி என்னமோ கடிச்சிருச்சு மாமா, போய் டாக்டர் கூட்டிட்டு வாங்க மாமா.
ஐயோ சகுனமே சரியில்லையே.
ஐயோ பாட்டி, அப்படி எதுவும் சொல்லிடாத. பாட்டிய எதுவுமே கடிக்கல.
தலை சுத்துதே, நெஞ்சடைக்குதே, ஐயோ சுத்துதே
பாட்டி, ஐயோ
ஜலம் கொண்டு வரட்டுமா?
சுத்துது.
போங்க
ஐயோ
பாட்டி.
பாட்டி,
இங்க பாரு, எதுவுமே இல்ல. உன்னை ஏதாவது பூச்சி கடிச்சிருந்தா அது இங்கேயே விழுந்து செத்துருக்கும்.
ஐயோ, அது பூச்சியா இருக்காதுடா. பூச்சிக்கு என்ன இவ்வளவு பெரிய வாயா இருக்குது? கைய கொண்டா, இந்த பாரு, இப்படி இப்படி கவிச்சுடா. ஐயோ அது பாம்புதான்.
அதெல்லாம் இல்ல,
ஐயோ நல்ல பாம்பா தான் இருக்கும். விஷம் ஏறுதுடா விஷம். ஐயோ ராசகோபாலா, நான் உங்களை எல்லாம் விட்டுட்டு போயிடுவேன் போல இருக்கே.
பாட்டி, பாட்டி அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
ராசகோபாலு, அங்க பாருடா, உன் தாத்தா வர்றாரு.
சும்மா இரு பாட்டி. நீ எல்லாருக்கும் இந்த ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு இன்விடேஷனா கொடுத்துருக்க, யாரும் இல்ல.
இல்ல என்ன கூப்பிடுறாருடா. நான் உங்களை எல்லாம் விட்டுட்டு போயிடுவேன் போல இருக்குமா.
உள்ளதும் போச்சு, நொல்ல கண்ணான்னு ஆயிடும் போல இருக்கு.
நீ தான் மாமனை பாத்துக்கணும்.
பேசாத உண்மையை சொல்லிடுவோம், இல்ல ஃபர்ஸ்ட் நைட்டு புட்டுக்கும்.
நான் அவனை ஒண்ணும் தெரியாத முண்டமா வளர்த்து.
பாட்டி, தாத்தாவை போக சொல்லிடு, உன்னை எதுவுமே கடிக்கல.
கடிக்கலையா? இந்த வலி வலிக்குதே, கடிக்காமையா வலிக்கும்?
கிண்டினாலும் வலிக்குமே.
என்னது?
ஆமாம் பாட்டி, இருட்டுல லக்ஷ்மின்னு நினைச்சு நான் தான் கிள்ளிட்டேன்.
அடிங்கொப்ப மோனே, ஏண்டா நீ கிள்ளுனியா? ஏண்டா நிஜமா சொல்ற?
மறுபடியும் கிள்ளி காமிக்கிட்டா?
ஐயோ வேண்டாம் வேண்டாம். அட பாவி, என்னையே இப்படி கிள்ளுனியே, என் தங்கத்தை கிள்ளிராதடா.
சேச்சா, நான் லக்ஷ்மி இந்த மாதிரி கிள்ள மாட்டேன், லேசா கிள்ளுவேன். ஓ,
கிள்ளுவிய திருட்டு பையவன் அவன் அப்படித்தான். சரி சரி, நீங்க பந்தை விட்டு இடத்துல இருந்து ஆடுங்க, நான் அப்படி உட்கார்றேன்.
பந்த விட்ட இடத்துல இருந்து ஆடணுமா? ஏன் இடைவேளைக்கு பின் ஆட்டம் தொடருமா? நேரம் பறக்கும் பந்து பறக்கும். பாட்டி பாட்டி, நேரம் வந்தாச்சு, நேரம் வந்தாச்சு.
என்னடா என்ன என்ன? ஐயோ ஏன்டா கத்துற?
இதோ 2:37 ஆயிடுச்சு. கமான்
நெசமாவா? உன்னை நான் நம்ப மாட்டேன். சாமி சாமி
சாமி.
இதோ வந்துட்டேன்.
வாங்க வாங்க. இவன் கடியாரத்தை திருப்பி வச்சாலும் வச்சிருப்பான். உங்க கடியாரத்துல மணி என்ன சொல்லுங்க?
முகூர்த்த வேலை வந்துட்டு.
அப்பா ரொம்ப thanks.
சர்வமங்கள சித்திரஸ்து.
தன்யனானேன் சுவாமி. கிளம்புங்கோ, தட்சிணை காலையில் தரேன். என்ன பாட்டி?
என்னடா இருடா, என்ன அவசரம்? தள்ளு.
ஐயோ,
அம்மாடி, பய முரட்டு பய, என்ன கிள்ளுன மாதிரி உங்ககிட்ட ஏதாவது முரட்டுத்தனமா நடந்துக்கிட்டா ஒரு குரல் கொடு, நான் கதவுக்கு பின்னாலதான் படுத்திருப்பேன். என்ன அலையிறான் அலையிறான்.
ஓ ஓ ஓ ஓ, ரைட். பூட்டை நல்லா பூட்டி சாவியை வெளில எரிஞ்சிட்டேன், கவலையே படாத. லக்ஷ்மி, லக்ஷ்மிமா, உனக்கு என்கிட்ட என்ன பிடிக்கும் நீ சொன்னேன்னு வச்சுக்க. ஐயோ ஐயோ ஐயோ, லக்ஷ்மி என்ன?
என்ன லட்சுமி?